திருநெல்வேலி கால்பந்து விளையாட்டு திருவிழாவிற்கு நடத்துவதற்கு வருகை தந்துள்ள திரு டாக்டர் RV Bharathan BABL அவர்கள், நடிகர், திரைப்பட தயாரிப்பாளர் அவர்கள். நடிகர் திரைப்பட மரியாதை செய்யப்படுகிறது.
மைதானத்திற்குள் விளையாட்டு வீரர்களை தவிர மற்ற வீரர்கள் பந்தலில் அமரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Point goes to Varun Brothers 2-4. பதிவு செய்யாத அணிகள் தங்களின் பெயரினை பதிவு செய்து கொள்ளுமாறு RVP கிளப்பின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Point goes to NRB 5-2.
Point goes to NRB 6-2. Good luck. Side change. இல்ல இல்ல, sorry. Good point. 8-2. 8-2. Sorry, 8-3. Point goes to Varun Brothers. 4-8.
கூடிய நகர் இளைஞர் பாசறை.
மாபெரும் விண்வெளி கைப்பந்து விளையாட்டு திருவிழா.
நல்லா காமி மூஞ்சிய.
விளையாட்டு திருவிழா இனிதே நடைபெற்று முடிந்தது. அதில் வெற்றி பெற்ற 12ஆம் பரிசு Ervadi annex boys R Thirumurugan அவர்கள் வழக்கறிஞர்.
அந்த கோப்பை எடுத்து
வெற்றி பெற்ற
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
RVP school boys 11ஆம் பரிசு. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசும் கோப்பையும் வழங்கப்பட்டுள்ளது.
மீனாப்பிள மையன்
ஹலோ.
3000 ஜெயிச்சுட்டாங்க. ஆளுக்கு 500.
மதுரை
நல்லா தான் அடிச்சாங்க அந்த பையன்.
டீம் மானாமதுரை டீம் வாங்க.
இந்த ரோஸ் கலர் ட்ரெஸ்ஸா? காலையில சாப்பாடு
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு தொகையும் கோப்பையும் வழங்கப்பட்டுள்ளது. 10ஆம் பரிசு வழங்குபவர் கே விஜய் அவர்கள், யாத்திரை பணியாளர், சின்னவன் பிள்ளை தெரு.
தம்பி தட்டுங்க தட்டுங்க கையை.
கைத்தட்டி நல்லா உற்சாகப்படுத்துங்க.
குழு வச்ச மாதிரி பைய குழுவை விட்டுட்டு
அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். டீம் NRB A அணியினர்
5000.
ஆர் மலையம்மாள் அவர்கள், 1வது வார்டு கவுன்சிலர்.
அடுத்தா சரி நம்மளோட என் பையன் ரெண்டாவது. சரி சரி தட்டுங்க தட்டுங்க, ஏன் கை தட்டுங்க.
பீச் பாய்ஸ் ஏ அணியினர் பரிசினை வழங்குவதற்காக திரு பி சதீஷ்குமார் அவர்கள், நம்புநாயகி அம்மன் ஹோட்டல் உரிமையாளர்.
8000.
வீரர்களுக்கு பொதுமக்கள் அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். CN Satishkumar அவர்கள், வள்ளுவன் சேவைக்குழு ஒருங்கிணைப்பாளர். பரிசினை பெற்றுச் செல்ல அரஃபா ஃப்ரெண்ட்ஸ் அணியினரை வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஐந்தாம் பரிசு வழங்குவதற்காக அவருக்கு பதிலாக ஆர் பிரேம்குமார் BA BL வழக்கறிஞர்கள் பரிசினை வழங்குவார். ஐந்தாவது பரிசை சித்தார்கோட்டை ஆஃபிக் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பரிசினை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நான் தான் பேசிக்கிட்டே தானே இருக்கேன்.
எம் பழனிசாமி அவர்கள் சமூக ஆர்வலர்.
அவர்கள் சார்பாக அண்ணன் செயலாளர் மதிமுக பொதுச் செயலாளர் வெள்ளைச்சாமி அவர்கள் வழங்குவார்கள்.
பரிசினை பெறுவதற்காக RVB C அணியினர். நான்காவது பரிசினை பெறுவதற்காக RVB C அணியினர். மூன்றாம் பரிசு. மூன்றாம் பரிசு வழங்கினர் கூட்ட.
இந்த பயல்களுக்கு தான் பாவம்.
மூன்றாவது பரிசினை பெற்ற TS brothers அணிகளுக்கு வாழ்த்துக்கள்.
திரு பி மணிமாறன் ஆகியோர்கள் பரிசு வழங்குவார்கள்.
ஹலோ, RVP club boys எல்லாருமே குரூப்ல போய் ஒன்றா நின்றுக்குங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் எல்லாரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. துணை chairman. First prize goes to Jagat Muni team. எல்லாரும் உள்ள வாங்க. வழங்குபவர் A Arjunan, ex chairman, TS Dakshinamoorthy துணை சேர்மன். டீம் எல்லாரும் உள்ள வாங்க. எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. எல்லாரும் நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறாங்கல்ல.
3000 ஒன்று, 12, 15,000 என்னமோ ஒன்று வாங்கி 12,000. நம்ம ஊர் பையன் 3000 ஒன்று, 12,000 ஒன்று, 20,000.
நகர் துணை காவல் கண்காணிப்பாளர் திரு வாழ்த்து தெரிவிப்பார்கள்.
இந்த இனிய மாலை பொழுதில் இந்த ஊரில் RVB club சார்பாக மிகவும் சிறப்பாக எங்களால் எல்லாமே செய்ய முடியும் நினைத்தால் அப்படி சொல்லி நமது சகோதரர் வழக்கறிஞர் அவருடைய தலைமையில் ஊர் பொதுமக்கள் அவருடைய ஒற்றுமையில் அதுக்கு எடுத்துக்காட்டு ஒன்றே ஒன்று ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன். நானும் இந்த ஊர் பொதுமக்களை வந்து கேட்டுக்கிட்டு இந்த ஊர் கேமரா போட்டால் நல்லா இருக்கும்னு கேட்டேன். சொன்ன அடுத்த ஒரு வாரத்திலே தம்பி வழக்கறிஞர் அவங்களை முன்னின்று ஊர்க்காரங்க எல்லாமே சேர்ந்து சிறப்பாக அந்த ஜங்ஷனில் வந்து எங்களுக்கு போலீஸ் துறை கேட்டதுக்காக உடனே கேமரா போட்டு கொடுத்தாங்க. அப்பயே நினச்சிட்டேன் கண்டிப்பாக அந்த ஊர் பொதுமக்கள் நினச்சா இதெல்லாம் சாதிக்க முடியுது. அதே போல் இன்னைக்கு மிகவும் சிறப்பாக 2 நாளாக நடந்த ஃபங்க்ஷன் நானும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன். ரொம்ப ரொம்ப அதாவது இதில் வெற்றி பெறது மட்டும் இல்லாமல் மாவட்ட லெவலில், மாநில லெவலில், அதே மாதிரி ஆன்லைன் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் போகக்கூடிய திறமைக்கு நம்ம வளர்த்தணும். இதோட நின்று போகாமல் இதெல்லாம் திறமை யார் அதிகமாக இருக்குன்னு பார்த்துட்டு அவங்கள நல்லா ஊக்க வச்சு நம்ம சகோதரர் வந்திருக்காரு, அவங்க மூலியமா கண்டிப்பாக ஸ்பான்சர் பிடிச்சி ஆல் இந்தியா லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்ம டீமை கொண்டு போகிறதுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய ராமநாத சுவாமி நம்ம ஊர் பொதுமக்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு துணை புரிவார் என்று கேட்டு எனக்கு இந்த பேச வாய்ப்பு இருந்த இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் இந்த ஃபங்க்ஷன் கலந்துக்க எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும், அதே போல வெளியூரில் வந்திருக்கும் அனைத்து கட்சி பிரமுகர்கள் மற்றும் அனைத்து சங்கங்களை சேர்ந்த பிரபல அனைவருக்கும் தனித்தனியே பேர் சொல்றதுக்கு டைம் இல்லை. இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை சார்பாகவும் மீண்டும் மீண்டும் எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மலைக்கோட்டையின் மாமன்னன் ஐயா ஆர்வி அவர்களுடைய தலைமன்னன் தலைப்புதல்வன், திரைத்துறையின் கதாநாயகன், திரைப்பட தயாரிப்பாளர் பாசத்தலைவர் டாக்டர் ஆர்.வி பரதன் அவர்கள் இளைஞர்களை ஊக்குவித்து 2 நிமிடம் பேசுவார்கள்.
இன்று இந்த ஏரகாடு பகுதியிலே இருக்கக்கூடிய இந்த கிராமத்தினுடைய இளைஞர்களால் நடத்தப்படக்கூடிய இந்த கைப்பந்து விளையாட்டு போட்டியானது மிக சிறப்பான முறையிலே இந்த மாவட்டத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் வகையிலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி பிரமுகர்களையும் மற்றும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை உதவி கண்காணிப்பாளர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் இவ்வளவு நேரம் இருந்து கிட்டத்தட்ட இந்த கிராமத்திற்காக எனக்கு தெரிந்து 3 மணி நேரம் ஒரு டிஎஸ்பி டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கெல்லாம் ஊக்குவிக்கும் வகையிலே ஏதோ கடமைக்கு வந்தோம், 2 நிமிஷம் பரிசு கொடுத்துட்டு போறோங்கிறது இல்லாம அன்போடும் உள்ளத்தில் மகிழ்ச்சியோடும் உங்களை எல்லாம் கடைசி வரைக்கும் இருந்த இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்தமைக்கு நம்ம RVB sports கிளப்புல எனக்கும் பங்கு இருக்குங்க முறையில் அவருக்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் சொன்னது போல இந்த விளையாட்டு நிகழ்ச்சிகள் இந்த மாவட்டத்தில் இந்த கிராமத்திலே இப்பொழுது ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கிறது என்றுதான் நினைக்கிறேன். மேலும் இதை வலு சேர்க்கும் வகையிலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள்லாம் இங்கு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புமிக்க நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைந்ததற்கு இங்கு வந்திருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களும் இந்த நிகழ்ச்சிகளுக்கு விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையிலே பரிசுகளை அள்ளி வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு உங்களில் ஒருவராக இருந்து என்றென்றும் விளையாட்டுத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நேரத்திலே சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற RVB sports கிளப்பிற்கு நானும் ஒரு உற்ற துணையாக என்றென்றும் இருப்பேன் என்று கூறி நமது டிஎஸ்பி சார் சொன்னது போல உங்களுக்கு தேவையான என்ன உபகரணங்கள் தேவைப்பட்டாலும் என்ன ஊக்கப்படுத்தும் வகையில் தேவைப்பட்டாலும் அதற்கு நான் உறுதுணையாக இருந்து செய்து தருவேன் என்று இந்த நேரத்திலே கூறி நன்றியோடு இந்த நல்ல நாளிலே உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கிய என்னுடைய அருமை உறவினர்களுக்கும் இந்த கிராமத்தினுடைய பெரியவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிகளில் பல்வேறு முக்கிய நபர்களை சந்திப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்கும் நமது அன்புள்ளம் கொண்ட டிஎஸ்பியோடு நட்பை ஏற்படுத்தி கொடுத்தமைக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த பணி இந்த மாவட்டத்திலே அனைத்து கிராமத்திலும் விளையாட்டு போட்டிகளை ஊக்குவிக்கும் வகையிலே இருக்குமாறு அமைய வேண்டும் என்று கேட்டு அன்போடு நன்றியோடு என்றென்றும் உங்களில் ஒருவனாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதே போல அந்த ஷார்ட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் படிக்கிறதுக்கு கவர்மெண்ட்டில் நிறைய வந்து நமக்கு தங்கு அங்கே விளையாடிட்டு படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் மனு கொடுத்தாங்க, எங்கள் டிபார்ட்மெண்ட் சார்பில் நாங்கள் சிபாரிசு பண்ணி கலெக்டருக்கு இந்த ஊருக்காரங்களை முன்னுரிமை கொடுக்கறதுக்கு எங்கள் எஸ்பி மூலிமா நாங்கள் முன்னிட்டு செயல்படுறது இந்த தருணத்தில் நாங்கள் கட்டாயம் நாங்கள் செயல்படுத்துகிறோம்.
நடுவர் ஹரி அர்ஜுனன் அவர்கள் மரியாதை செய்வார்கள். அடுத்தபடியாக நம்முடைய RVP கிளப்பினுடைய பயிற்சியாளர்கள் முரளி அவர்களுக்கு அண்ணன் DS Dakshinamurthy அவர்கள் மரியாதை செய்வார்கள். அடுத்ததாக தம்பி குமரகுரு அவர்களுக்கு அண்ணன் செய்வார்கள். அடுத்தபடியாக முதல் பரிசு வழங்கிய அண்ணன் VA Arjunan அவர்களுக்கு அண்ணன் பரதன் அவர்கள் மரியாதை செய்வார்கள். அடுத்தபடியாக ராமேஸ்வரம் மரியாதை செய்வார்கள். அடுத்தபடியாக இரண்டாம் பரிசு வழங்கிய அண்ணன் திரு என்.
இந்த அருமையான தருணத்தில் நான் நம்ம வைஸ் சேர்மன் கேட்டுக்கிட்டேன்னா, இந்த வார்டுக்கு நகராட்சி சார்பில் ஸ்போர்ட்ஸ் ஃபண்டு ஒதுக்கி நல்ல இளைஞர்களுக்கு ஒரு ஷெட் அடிச்சு கொடுக்க என்னுடைய சார்பாக நான் சிபாரிசு பண்ணுகிறேன். கண்டிப்பாக சேர்மனே விட மாட்டேன், வைஸ் சேர்மன் விட மாட்டேன். கண்டிப்பாக.
இந்த இடத்தில் சார் சொன்னதுனால இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். முதல் முதல்ல கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாவது பரிசு வழங்கிய அண்ணன் பி மணிமாறன் ஆடிட்டர் அவர்களுக்கு அண்ணன் ஆர் பரதன் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
ஏடு ஏடு போட்டாடு என்
RVB volleyball கிளப்பினுடைய தலைவர் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
அடுத்தபடியாக நான்காம் பரிசு கொடுத்த அண்ணனுக்கு அவர்கள் சார்பாக வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் வெள்ளைச்சாமி அவர்களுக்கு நம்முடைய ஆர்விபி கிளப் ஒருங்கிணைப்பாளர் மாப்பிள்ளை ராஜேந்திர பிரசாத் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.
வழக்கறிஞர் பிரேம்குமார் அவர்கள் மரியாதை செய்யப்படுவார்.
ஆமா ஆமா.
RV Bharathan அவர்கள் மரியாதை செய்யப்படுவார்.
இந்த இன்னொரு ஆள் அவர்.
ஆறாம் பரிசு வழங்கிய அண்ணன் CN Satishkumar அவர்கள் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் மரியாதை செய்யப்படுவார்.
ஏழாவது பரிசு வழங்கிய நம்மளுக்கு எப்பொழுதும் இளைஞர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் நம்முநாயகி அம்மன் ஹோட்டல் உரிமையாளர் அண்ணன் பி சதீஷ்குமார் அவர்களுக்கு நம்முடைய துணை சேர்மன் அண்ணன் டி எஸ் தட்சிணாமூர்த்தி அவர்கள் மரியாதை செய்வார்கள். அடுத்ததாக நம்முடைய 1வது வார்டு கவுன்சிலர் திருமதி ஆர் மலையம்மாள் அவர்கள் சார்பாக 9ஆம் பரிசு வழங்கிய அண்ணன் திரு கே மாரீஸ்வரன் அவர்கள் சார்பாக அவருடைய தவ புதல்வன் அன்பு தம்பி ஸ்கெலி அவர்கள் பரிசு வழங்கியுள்ளார். அமிர்தா ஸ்கூல் உடற்பயிற்சியாளர் ராஜகுரு அவர்கள் மரியாதை பெற்றுக் கொள்வார்கள். அடுத்தபடியாக 10வது பரிசு வழங்கிய திரு கே விஜய் அவர்கள் சார்பாக அண்ணன் பி சதீஷ்குமார் அவர்கள் மரியாதை பெற்றுச் செல்வார்கள். முன்னாள் நகர்மன்ற தலைவர் அண்ணன் வி ஏ அர்ஜுனன் அவர்கள் மரியாதை செய்வார்கள். 11ஆம் பரிசு வழங்கிய வழக்கறிஞர் அண்ணன் திரு ஜே பிரின்சோ ரைமன் அவர்களுக்கு நம்முடைய காவல் துணை 12ஆம் பரிசு வழங்கிய அன்பு தம்பி வழக்கறிஞர் திரு ஆர் முருகன் திருமுருகன் அவர்களுக்கு அடுத்தபடியாக நம்முடைய விளையாட்டு வீரர்களுக்கு நன்கொடை வழங்கிய ஏரகாடு கிராம 1வது வார்டு திமுக பொறுப்பாளர்கள் மாமா முனி அண்ணன் வி அர்ஜுனன் அவர்கள் மரியாதை செய்வார்கள். அடுத்தபடியாக ஆர்விபி கிளப் சார்பாக கிராம தலைவர்கள் மரியாதை செய்வார்கள். அண்ணன் ஆர் பரதன் அவர்கள் மரியாதை செய்வார்கள். அடுத்தபடியாக லயன்ஸ் கிளப் பிரசிடென்ட் அண்ணன் திரு குமரன் அவர்களுக்கு நம்முடைய அடுத்தபடியாக நம்முடைய 1வது வார்டு அதிமுக பொறுப்பாளர் அண்ணன் அப்பாஸ் அவர்களுக்கு நம்முடைய ஆர்விபி கிளப் சார்பாக மரியாதை செய்யப்படும். அடுத்தபடியாக ஆர்விபி பரதன் அவர்கள் மரியாதை செய்வார்கள். விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மகளிர் அனைவரும் வந்து அதனை பெற்றுக் கொள்ளுமாறு சேர்ந்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஒருத்தலுக்கு தான்.
அது அழகா நீட்டா போகணும்.
நேரம் நில்லுங்க, நேரம் நில்லுங்க, நேரம் நில்லுங்க. அங்க நின்று போட்டோ எடுக்கிறாப்புல.
அண்ணன் வழக்கறிஞர் திரு ராமமூர்த்தி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வீடியோ கேன்சல் பண்ணவா?